வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு பெண். இப்போ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ஸ் ஆண்கள் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கூச்ச சுபாவம். அந்த கூச்சப்பட்டுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஜிம்முக்கு அப்படிலாம் வந்து கிரவுண்டுக்கு போக வந்து கூச்சப்படுவாங்க. ஓகேவா? அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹோம் ஒர்க் எடுத்தால் அவங்களுக்கு நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம ஹோம் ஒர்க் கொடுக்குறோம். இப்போ வந்து ஒரு சிஸ்டர், ஒரு தங்கச்சி வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அண்ணா இது மாதிரி வந்து நான் தமிழ்நாடு போலீஸ் செலெக்ஷனுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். அப்படி அந்த செலெக்ஷனில் வந்து நான் ட்ரை பண்ணும்போது அதுக்கான ப்ராக்டிஸில் பயிற்சியில் இருக்கும்போது எனக்கு வந்து லிகமெண்ட் டயர் ஆயிடுச்சு. அதை முட்டியில் ஜவ்வு வந்து கிழிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் செலெக்ஷன் போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. 4 மந்த் ஆச்சு ஆப்ரேஷன் பண்ணி. ஓகேவா? அப்போ லாங் ஜம்ப் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஆயிருக்குது. அது இயல்பு தான், ஸ்போர்ட்ஸ் வந்து அது இயல்பு தான். இப்போ நம்ம எனக்கு அது மாதிரி ஏசிஎல் சர்ஜரி பண்ணி கரெக்டாக 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 24 2024 ஏப்ரல் மாதம் நான் பண்ணேன், 27ஆம் தேதி பண்ணேன். இப்போ கரெக்டாக 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஓகே, எனக்கு வந்து ஓகே பெட்டர். நான் இன்னும் அந்த மேட்ச் போகணும், ஃபைட்டிங்லாம் போகணும், கிக் பாக்ஸிங் உள்ள போகணும், இன்னும் வந்து நான் வேறு மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கேன். பட் இன்னும் டைம் இருக்கும் அதுக்கு. ஓகேங்களா? இருக்குது சின்ன சின்ன அந்த சின்ன டிஸ்டர்பன்ஸ் எனக்கு இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏசிஎல் டேர் மட்டும் இல்லாமல் உள்ள அந்த மெனிஸ்கஸ்ன்னு சொல்லக்கூடியது அந்த ரெண்டுக்கும் நடுப்புற ஜவ்வு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக காயமாக இருந்தது. அதனால் இந்த சின்ன இஷ்யூ வந்து இந்த ஒரு வருஷம் ஆனாலும் லைட்டாக இருக்குது. பட் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன், அதனால சரிப்படுத்திக்க முடியும். லெக் வந்து கொஞ்சம் வீக்னஸாக ஃபீல் பண்ணுறேன், அது உண்மை தான். ரைட் லெக் வீக்காக இருக்குது, அதை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? கண்டிப்பாக பண்ணிடுவேன். இன்னும் 6 மந்த் ஆகட்டும், 3 மந்த்ஸ் ஆகட்டும், 1 இயர் ஆகட்டுமே, நான் ரெடி பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஒர்க் அவுட்டை நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ அந்த போலீஸ் செலெக்ஷன் ட்ரை பண்ணும்போது ஃபிட்டாக இருந்தாங்க. இப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஃபிட்னஸ் வந்து ஆல்ரெடி அவங்க 2 கிலோ வெயிட் ஏறணும்னு சொல்கிறாங்க. பெட்டர் தான். ஏன்னா வந்து சில பேர் ரொம்ப வெயிட் ஏறிடுவாங்க, வெயிட் 2 கிலோ ஏறிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டிப்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ நான் கொடுக்க ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வலி, ஓகேங்களா? முட்டியில் பிரச்சனை, அவங்களால வந்து உடம்பு ஏறிச்சு, நடக்க முடியல, வாக்கிங் பண்ண முடியல, ஆனால் வயிறு விழுந்துச்சுங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து முட்டியை ரொம்ப பயன்படுத்திக்காம, ஓகேவா? வாக்கிங் முடிஞ்சால் பண்ணுங்க, எல்லாம் தேவையில்லை. நீங்கள் வாக்கிங் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலே ஒரு பாருங்கள், நான் ஒரு ஒர்க் அவுட் கொடுத்துருக்கேன். சின்ன ஒரு தடி குச்சி இருந்தால் போதும். ஓகேவா? நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், மேக்ஸிமம் அதை ஷேர் பண்ணுங்கள் மக்களுக்கு. ஆண்களுக்கு இது யூஸ் ஆகும். ஓகே, பெண்கள் மட்டும் தான், குடும்ப பெண்கள் மட்டும் கிடையாது. ஆண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசதி இல்லாமல் ஜிம்மு போக முடியாமல் சில பேர் இருப்பாங்க. சிலர் கூச்சப்பட்டு போக முடியாமல் இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பண்ணுங்க, வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? சில எக்ஸசைஸ் உங்களால் முடியல, சில எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு முட்டியில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுனா நீங்கள் பண்ண வேணாம். ஓகேவா? நீங்கள் அதை பாருங்கள். இப்போ அவங்க டயட் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ டயட்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா டயட் அவங்க இப்போ நான் அவங்களுக்கு டயட் சொல்கிறேன். இப்போ அது மாதிரி நிறைய பேருக்கு வந்து டயட் தேவைப்படும். நீங்கள் வந்து கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுங்க சொல்கிறேன். பட் இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நமக்கு வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணால் மேக்ஸிமம் டயட் வந்து பொதுவாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி வெயிட் கெயின் பண்ணணும்னு ஒரு வீடியோ நான் போடுறேன். ஓகேவா? நிறைய பேர் கேட்டிருக்காங்க வெயிட் கெயின் ஃபுட் டயட் கேட்டிருக்காங்க. நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து 172 இருக்காங்க. ஓகேங்களா? வெயிட் வந்து 70 கிலோ இருக்கிறாங்க. இப்போ வந்து 2 கிலோ ஏறி 72 இருக்காங்க. அப்ராக்சிமேட்டாக கரெக்டான ஹைட் அண்ட் வெயிட்டில் இருக்கிறாங்க அவங்க. ஓகேவா? பார்டரில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஓவர் வெயிட் அந்த பார்டர் கண்டிஷன் வந்துடும். ஓகேவா? 70 கிலோ ஓகே.
ஆனால் அவங்க இன்னும் ஒரு 5 கிலோ குறைச்சாதான் அவங்க நல்லா ஆக்டிவாக பண்ண முடியும். 172 ஹைட்டுங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஹைட், நல்ல ஹைட்டு, ஓகேங்களா? பெஸ்ட்டாக வந்து பார்க்குறதுக்கு வந்து அவங்க லேடிஸாக இருக்கிறனால அவங்க பார்க்க நல்லா ஹைட்டாகவே தெரிவாங்க. அதனால் அந்த வெயிட் 70 கிலோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெருசாக தெரியாது. இருந்தாலும் இன்னும் ஒரு 5 கிலோ 65, 66 வரைக்கும் அவங்க இருந்தாங்கன்னா, 65, 66 கிலோ இருந்தாங்கன்னா அவங்க இன்னும் ஃபிசிக்காக ஆவாங்க, ஓகேவா? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு உங்கள் வெயிட் வந்து இப்போ நான் 76 இருக்கேன்னா 5 கிலோ கூட இருக்கலாம், 5 கிலோ கம்மியாக இருக்கலாம், 10 கிலோட கம்மியாக இருக்கலாம், தப்பு இல்லை. பட் வெயிட் ஓவர் ஆகிடக்கூடாது. 5 கிலோக்கு மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட்டில் தான் காட்டும். நீங்கள் கரெக்டாக 176 ஹைட்டுனா 76 நான் வெயிட் இருக்கணும், ஓகேவா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆகுது, ஓகே, மிடில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு மேலே போகும்போது ஓவர் வெயிட்டு, அப்புறம் ஒபிசிட்டி அந்த மாதிரிலாம் போகும், ஓகேங்களா? இப்போ அவங்க பார்டரில் தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் கீழே தான் இருக்காங்க, ஓகேங்களா? அந்த பிஎம்ஐ பார்க்கும்போது பாடி மாஸ் இண்டெக்ஸ் சொல்லுவாங்க, அந்த இதில் அவங்களுக்கு வந்து கால்குலேட் பண்ணும்போது ஓகே. ஆனால் அவங்க என்ன கேட்குறாங்க, இன்னும் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும், நான் வந்து மூவ்மெண்ட் பண்ண முடியும்ட்டு. இப்போ அந்த மாதிரி உள்ளவங்களும் சரி, காமனாக பொதுவாக உள்ளவங்களுக்கு முட்டி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நான் அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு முட்டியில் ப்ராப்ளம் இருக்குதுன்னா இப்போ பிசியோ, நீங்கள் எந்த சர்ஜரி எஸ் சர்ஜரி நீங்கள் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் பிசியோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் சர்ஜரிங்கிறது ஒரு 70%னா மீதி 30% 40% உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிசியோ வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணி ஆகணும். அவங்க கொடுக்குற அந்த எக்ஸசைஸ் பிசியோ எக்ஸசைஸ் பண்ணி ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பிசியோ போயிட்டே இருக்கணும். நான் கிட்டத்தட்ட 10 முறை நான் பிசியோ வீக்லி ஒன் டைம்ஸ் நான் பிசியோ போயிட்டே இருந்தேன், ஓகேங்களா? அவங்க சொல்லி ஒரு எக்ஸசைஸ் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். நான் கொஞ்சம் அடிஷனல் எக்ஸசைஸ் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணுவேன். அதனால வந்து ஓகே பண்ண முடியுதுன்னு பார்ப்பேன். சில நம்ம வந்து வீடியோஸ் பார்த்தா நான் பண்ணுவேன். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், அதை நம்ம செக் பண்ணுவாங்க, ஓகேவா? இப்போ நானும் வீடியோஸ் பார்ப்பேன். இருந்தாலும் நான் போயிட்டு என்ன பண்ணுவேன்னா, வீடியோஸ்னால் சில பேர் வந்து ஆஃப்டர் ஏசிஎல் சர்ஜரி 8 வீக் அப்படின்னு போடும்போது 8 வாரத்துக்கு அப்புறம் எக்ஸசைஸ் நம்ம போட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில பேர் பண்ணுவாங்க, அதை நம்மளால் சில பண்ண முடியாத இருக்கும். ஆனால் சர்ஜரி பண்ணதுமே அடுத்த நாள் என்னால் நடக்க முடிஞ்சுது, 2 வாரம் 3 வாரம் எங்கூட நடக்க முடியாமல் சில பேர் இருக்காங்க. அது உங்களுடைய பாடி கண்டிஷன் பொறுத்து, சுச்சுவேஷன் பொறுத்து இருக்குது, ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய டாக்டர் கன்சல்ட் பண்ணி அவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் மூவ்மெண்ட் நீங்கள் வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அவங்க கொடுக்குற நீங்கள் எக்ஸசைஸ்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும், ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த எக்ஸசைஸ் நான் கொடுத்துருக்க எக்ஸசைஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஓகேவா? இப்போ அவங்களுக்கு டயட் சொல்லுவோம், ஓகேங்களா? டயட் வரும்போது பார்த்தீங்கன்னா பொதுவாக நீங்கள் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு எடுத்துட்டாலே லேடிஸாக இருங்க ஜென்ஸாக இருங்க, நீங்கள் வெயிட்டை குறைக்கணும் சொன்னால் கால்குலேட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நீங்கள் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாவே உங்களுக்கு வந்து நீங்கள் அதாவது மேக்ரோ நியூட்ரிஷன், மைக்ரோ நியூட்ரிஷன். மேக்ரோங்கிறது ஒரு பெரிய நியூட்ரிஷன், மைக்ரோ நியூட்ரிஷன் சின்ன nutrition, vitamins, minerals, calcium, fibre, zinc, iron இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைக்ரோன்னு எடுத்துக்கிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நியூட்ரிஷன் எடுத்துட்டாலே கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட், இது 3 தான் முக்கியம், ஓகேங்களா? இப்போ நம்ம மசில்ஸ் இருக்குது, உடம்புல மசில்ஸ் இருக்குது, எனக்கு வெயிட்டை மட்டும் தான் குறைக்கணும்னா நீங்கள் ப்ரோட்டீனை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ப்ரோட்டீன் ஃபுட்டை, கார்போஹைட்ரேட் ஃபுட்டையும் ஃபேட்டையும் வந்து குறைக்கணும், ஓகேவா? எல்லாத்துக்குமே ஃபேட் மெயின் இம்பார்ட்டன்ட். ஃபேட் உடம்புக்கு நல்லது தான், ஆனால் ஃபேட்டை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கணும், ஓகேவா? ஃபேட் இல்லாமல் வந்து உடம்பு இயக்கம் இயங்காது, ஃபேட் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகே? அடுத்து கார்போஹைட்ரேட் வரும்போது நீங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு எனர்ஜி, ஓகேங்களா? கார்போஹைட்ரேட் நீங்கள் டார்கெட் பண்ணணும். இப்போ நீங்கள் இப்போ அந்த நான் அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து நான் வந்து அவங்க ஒரு மகளிர் வந்து போலீஸ் ஸ்டேஷன் ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கும் சரி நான் கொடுக்குற பாயிண்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாகவே நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னாவே கார்போஹைட்ரேட் ஃபுட்டை நீங்கள் குறைச்சிட்டு இந்த மைக்ரோ நியூட்ரிஷனோட முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர், ஓகேங்களா? அதாவது காய்கறிகள் பழங்களில் உள்ளது ஃபைபர், ஓகேங்களா? வெள்ளரிக்காய் இருக்குது இருக்கட்டும், எல்லா காய்கறிகள் பழங்கள் எடுத்தாலே உங்களுக்கு ஃபைபர் அதிகமாக இருக்குது. ஃபைபரோட வேலை என்னன்னா செரிமானப்படுத்தும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா செரிமான சக்தி உங்களுக்கு நடந்துட்டாலே உங்களுக்கு வந்து உள்ள மெட்டபாலிசம், உங்களுடைய செரிமான சக்திகள் வந்து கரெக்டாக நடந்துட்டாலே நீங்கள் வந்து வெயிட் ஓவர் வெயிட்டுங்க போட வாய்ப்பு இல்லை. இது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரோட்டீன் ஃபுட்டுன்னு தெரியும். ப்ரோட்டீன் நீங்கள் நார்மலாக மேனேஜ் பண்ணி கார்போஹைட்ரேட்டை குறைங்க, ஓகேங்களா? மாவுச்சத்து உள்ளதை குறைச்சிக்கணும், ஓகேங்களா? அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரைஸு, சப்பாத்தி எல்லாமே வந்து கோதுமையிலையும் அரிசிலையும் ஒரே கேலரிஸ் தான் இருக்குது. 100 கிராம் கோதுமையில் என்ன கேலரிஸோ 100 கிராம் ரைஸ்லையும் அதே கேலரிஸ் தான் இருக்குது. நீங்கள் அதனால் வந்து ரெண்டையுமே நான் சப்பாத்தி எடுத்துக்கிறேன், நான் வந்து ரைஸை கம்மி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ரைஸ் எடுக்கிறது தப்பு இல்லை, குறைச்சிக்கணும்னு நான் சொல்கிறேன். குறைச்சிடுங்க, எல்லாத்தையுமே குறைச்சிக்கங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு டீ வந்து அதாவது காஃபி பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், நீ மார்னிங் போட்டேன். வீட்டில் செய்யக்கூடிய மூலிகை காஃபி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, அதாவது மரம் கொத்தமல்லி சொல்கிறது, அதை அந்த நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். அதில் உள்ள அந்த வெந்தயமாக இருக்கட்டும், மிளகு, கிராம்பு, இதெல்லாம் வந்து நம்ம வறுத்து வச்சுக்கிட்டு, சுக்கு இதெல்லாம் வறுத்து வச்சு நம்ம காஃபி பவுடர் யூஸ் பண்ணும்போது இது வந்து நல்லா மெட்டபாலிசம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ஆகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா செரிமான சக்தி அதிகப்படுத்தும் அந்த காஃபி, ஓகேங்களா? அதை நீங்கள் இந்த டீ காஃபி பழக்கம் தான் நீங்கள் அந்த டைம் எடுத்துங்க. டோட்டலாக டீ காஃபி பழக்கத்தை அவாய்ட் பண்ணுங்க, ஓகேவா? நான் சொல்கிற பாடி வெயிட் லாஸ் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா டீ காஃபி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம், மெட்டபாலிசத்தில் டிஸ்டர்ப் பண்ணும், டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரும். அதனால் டீ காஃபி டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்க. அப்படி எடுக்கிற நீங்கள் இந்த காஃபி நீங்கள் வீடியோ போட்டுருங்க, அதை பார்த்து நீங்கள் அதை டார்கெட் பண்ணுங்க. நீங்கள் முதல்ல என்ன எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுங்க, ஓகேவா? சீனி, அதாவது சர்க்கரைக்கு பார்த்தீங்களா, வெள்ளை சர்க்கரை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். கடை ஃபுட் அவாய்ட் பண்ணுங்கள். மைதா உணவை டோட்டலாக அவாய்ட் பண்ணுங்கள். எண்ணெய் பொருள் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஓகேவா? அதாவது வந்து டீ காஃபி அவாய்ட் பண்ணுன்னு சொல்லிட்டேன். எண்ணெய் யூஸ் பண்ணாதீங்க, மைதா, சீனி இந்த உணவுகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். டோட்டலாகவே நீங்கள் தொடவே கூடாது, ஓகேங்களா? வெயிட் லாஸ் பண்ணுற யாராக இருந்தாலும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃபி உங்களுக்கு வந்து அந்த அந்த தோணும் போது நான் சொன்ன இந்த மாதிரி காஃபி நீங்கள் எடுத்துக்கலாம். கொள்ளு கஞ்சி, ஓகேங்களா? கொள்ளு கஞ்சியை நீங்கள் மதிய சாப்பாடு நீங்கள் எடுத்துங்க. இந்த காலை சாப்பாடு மட்டும் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு, மதியம் ரெகுலராக கொள்ளு கஞ்சி எடுங்க. அதாவது ஒரு அந்த காலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? இளைப்பா இருக்கவனுக்கு நீங்கள் வந்து எள்ளு எடுத்தீங்கன்னா உடல் வந்து நல்லா உடம்பு ஏறும், ஓகேங்களா? நான் உங்களுக்கு வெயிட் கெயினுக்கான ஃபுட்டுலையும் அந்த டயட் பிளானையும் சொல்லும்போது உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாம் புரியுற மாதிரி தெளிவாகவே சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ரொம்ப கால்குலேட் பண்ணால் உங்களுக்கு புரியாது, ஓகேங்களா? அதனால் கொள்ளு கஞ்சி எப்படி வைக்கிறது நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா தெரியும். நான் கொள்ளு கஞ்சி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோலாம் போட்டிருக்கேன். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கணும், அதாவது நார்மலாக தான் சொல்லி சிம்பிளாக சொல்லியிருக்கேன். ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ரைஸ் கூட கொள்ளு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதை கொள்ளு வறுத்து தான் போட போகிறோம். கஞ்சி சோறு மாதிரி தான் அந்த கொள்ளு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அது கூட வந்து பூண்டும் சீரகமும் நம்ம போட போகிறோம், அவ்வளோதான். ஒரு வேறு விஷயம் பெருசாக ஒன்றும் கிடையாது. இதை விட பெஸ்ட்டாக நல்லா பண்ணுறவங்க இருப்பாங்க, ஓகேங்களா? அதில் கொள்ளு கஞ்சி நீங்கள் அதிகமாக எடுக்கணும், ஓகேங்களா? அது வந்து நல்லா ஃபேட்டை குறைக்கும், உங்களுக்கு உடம்பு நல்லா நீர் வந்து அதாவது தேவையில்லாத நீர்கள்லாம் வெளியே எடுத்துரும், ஓகேங்களா? அடிக்கடி யூரின் போகும். நீங்கள் அதனால் வந்து தண்ணி நீங்கள் நிறையா குடிக்கணும், ஓகேவா? அதனால் அதை மதிய கான்செப்ட் வச்சுக்கோங்க. காலை டைமில் நீங்கள் வந்து என்ன நீங்கள் உணவு எடுக்கிறீங்களோ எல்லாம் வசதியை பொறுத்து இருக்குது. நான் வந்து காமனாக சொல்கிறேன். நீங்கள் என்ன உணவு எடுக்கிறீங்களோ, நீங்கள் இட்லி எடுக்கிறீங்களா, எது எடுக்கிறீங்களாலும் சரி, முடிஞ்ச அளவு சிறுதானியமான உணவாக எடுத்துக்கணும், ஓகேங்களா? ஏன்னா சிறுதானியத்தில் இட்லிலாம் பண்ணுறாங்க, தோசைலாம் ஊற்றுறாங்க. ரைஸை அவாய்ட் பண்ணிவிட்டு கோதுமை, அதாவது கம்பு, கேழ்வரகு, சோளம், மக்காச்சோளம், இது மாதிரி எவ்வளோ சிறுதானிய உணவுகள், வரகரிசி எல்லாம் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான இருக்குது, ஓகேங்களா? இதெல்லாம் வந்து என்ன பண்ணுறீங்க, முடிஞ்சளவு அந்த மாதிரி உப்புமா மாதிரியோ இல்லை அதே இட்லி மாதிரியோ தோசை மாதிரியோ ரைஸாக இல்லாமல் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட காய்கறிகள் கண்டிப்பாக ஒரு சாலட், வெஜிடபிள் சாலட் மாதிரி காய்கறிகள் இந்த மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது, ஓகேங்களா?
இதை மார்னிங் டைம் எடுத்துங்க. இடையில அந்த டீ காஃபி பழக்கம் தான் இதை நீங்கள் எடுத்துக்க. நான் சொன்னது வந்து எடுத்துக்க, ஓகே. அந்த ஃபுட் எடுத்துங்க, நான் சொன்ன அந்த காஃபி அப்படிங்கிற மாதிரி. மதியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு கஞ்சி, மேக்ஸிமம் கொள்ளு கஞ்சி எடுங்க. கொள்ளு துவையலாக செய்து எடுப்பாங்க, இது எடுங்க. நான் நீங்கள் ஒரு வாழ்க்கை அச்சீவ் பண்ணி ஒரு மிலிட்டரி போகணும், ஒரு போலீஸ் போகணும் ட்ரை பண்ணுறவங்களுக்கு வெயிட்டை குறைக்கணும் மைண்ட் செட் உங்களுக்கு இதை நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து ஒரு மாதிரியாக தான் இருக்கும், பட் செட் ஆகிக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா. அப்புறம் வந்து இடையில என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடைப்பட்ட கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து அதாவது பசின்னு வந்து தோணும்போது கண்டிப்பாக பசி எடுக்கும், ஓகேங்களா. தண்ணி மேக்ஸிமம் தண்ணி குடிங்க. நல்லா இது வந்து ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. சொல்கிற இந்த டயட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பழங்கள் எவ்வளோ முடிஞ்சோ பழங்கள் எடுத்துக்கணும், ஓகேங்களா. நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். சில பேர் வாழைப்பழம் சாப்பிட்டா வெயிட் போடுன்னு சொல்லுவாங்க, கார்போஹைட்ரேட் அதில் அதிகம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எடுக்கலாம், ஓகேவா. நான் வந்து ஓவர் வெயிட் ஒபேசிட்டி உள்ளவங்களுக்கு நான் டார்கெட் பண்ணல. மீடியமாக இருக்கிறீங்க, ஓவர் வெயிட்டில் உங்களுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம், தவறு இல்லை. பசி எடுத்தால் மட்டும் சாப்பிடுங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நான் இதை பற்றி ஒரு பெரிய வீடியோ நான் ஃபியூச்சரில் நான் போடுறேன், அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன். முக்கியமான வந்து உணவுனா எப்படி எடுத்துக்கணும், நம்ம உடல் ஆரோக்கியத்தை எப்படி பாதுகாத்துக்கணும், சில சீக்கிரம்லாம் இருக்குது, அதை வந்து தெளிவாக பெரிய வீடியோ போடுறேன். இதில் முக்கியமான இதில் வந்து பார்த்தீங்கன்னா பசி எடுத்து நீங்கள் சாப்பிடுங்க, ஓகேவா. இப்போ நீங்கள் அந்த எனர்ஜியை கவர் பண்ணிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொள்ளு கஞ்சி எடுத்தீங்கன்னா அடுத்த 1 ஹவரில் பசிக்க ஆரம்பிக்கும், ஓகேவா. அந்த மாதிரி பசிக்குன்னு வரும்போது ஒரு என்ன பண்ணுறீங்க, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கங்க, ஓகேங்களா, தவறு கிடையாது. ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கங்க, தண்ணி நிறைய குடிங்க, பேரிச்சம்பழம் 1-2 பேரிச்சம்பழம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஓகேங்களா. இது வந்து உங்களுக்கு என்னென்னா ஒரு எனர்ஜி, கார்போஹைட்ரேட் சேர்ந்து குளுக்கோஸ் சேர்ந்து ஒரு எனர்ஜி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கும், ஓகேவா. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, இடையில பசிக்கும் போதெல்லாம் இதுதான், வேறு எதுவும் தேவையில்லை, வெள்ளரிக்காய், கேரட்டு இந்த மாதிரி இதே இந்த ஃபைபர் ஃபுட்டே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாம், பச்சை எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சை காய்கறிகள் நீங்கள் எவ்வளோ வேணுமோ சாப்பிடலாம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடலாம். காய்கறிகள் மட்டும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும், ஓகேங்களா. இப்போ இதில் ப்ரோட்டீன் வந்து ரொம்ப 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 இதில் வந்து நான் உங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் வந்து இப்போ கொடுக்குற டயட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட்டை வந்து குயிக்காக லாஸ் பண்ணணும், வெயிட்டை நல்லா குறைக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாமல் வெயிட் குறைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹெல்த் இஷ்யூ ஆகி நீங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி வெயிட் குறைக்கிறது வந்து வெயிட் லாஸ் கிடையாது, ஓகேங்களா. வெயிட் லாஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டயட்னாலையும் நல்ல உடற்பயிற்சினாலும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, ஓகேவா. இப்போ இது மாதிரி வந்து நீங்கள் கொண்டு போகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா இடையில வந்து ப்ரோட்டீன் நம்ம உடம்பு கொடுக்கணும்னு வரும்போது முட்டை வெள்ளைக்கரு மட்டும் எடுத்துக்கணும், ஓகேவா. இந்த முட்டை வெள்ளைக்கரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உங்களுடைய பாடி வெயிட் வந்து இப்போ நான் வந்து ஒரு பொதுவாக நீங்கள் 70 கிலோ வரைக்கும் வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 4 வரைக்கும் முட்டை வெள்ளைக்கரு மட்டும் எடுங்க, ஓகேவா. எந்த தவறும் கிடையாது, அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போதில்லை. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊற வச்ச பாதாம் பருப்பு மார்னிங் ஒரு 5, ஈவினிங் ஒரு 5 பாதாம் பருப்பு எடுத்தீங்கன்னா அந்த குட் ஃபேட் இருக்குது, அந்த உடம்போட கெட்ட கொழுப்பை குறைக்கும், ஓகேங்களா. இந்த ப்ரோட்டீன் கண்டென்ட் வரும்போது நம்ம இதுதான் எடுக்கிறோம். மற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ கார்ப்ஸ் எடுத்துக்கிறோம், ஃபைபர் நம்ம அதிகமாக எடுத்துக்கிறோம், ஓகேங்களா. ஃபேட் ஆல்ரெடி நமக்கு கிடைச்சிருக்கும், இதில் நம்ம எடுக்கிறவங்களுக்கு நமக்கு கிடைச்சிருது. ப்ளஸ் வந்து பாதாம் பருப்புல அவ்வளோ ஃபேட் இருக்குது, ஓகே, குட் ஃபேட் இருக்குது, ஓகே. இப்போ நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, மேக்ஸிமம் நான் ஒர்க் அவுட் பாருங்க, நான் கொடுத்துருக்கேன், பின்னாடி பாருங்க ஒர்க் அவுட் எப்படின்னு சொல்லிட்டு டயட் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் ஒர்க் அவுட் உங்களுக்கு சூப்பராக கிளியராக சொல்லிடுறேன். வாக்கிங் பண்ண முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒர்க் அவுட் பாருங்க, உங்களுக்கு பின்னாடி வீடியோ கண்டினியூ பாருங்க, ஒர்க் அவுட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்க, சூப்பராக தெளிவாக புரியுற மாதிரி ஒர்க் அவுட். இவ்வளோ தான் விஷயம், ஓகேங்களா. இப்போ நைட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஈவினிங் ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் 2 டைம் பண்ணால் ரொம்ப பெட்டர் தான், ஓகேங்களா. காலையில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே இப்போ நீங்கள் அந்த லெக் ஸ்ட்ரென்த்னி எக்ஸசைஸ் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு பிசி எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் பண்ணுங்கள். அவங்க லெக் சர்ஜரி பண்ணவங்களுக்கு மட்டும் தான் கிடையாது, நிறைய பேர் லெக்கில் உள்ள பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி என்ன பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒர்க் அவுட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்க, ஓகேங்களா. ஃபுல்லாக வீடியோ பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சொல்கிறது எனக்கு புரிஞ்சிருக்கும், அந்த சிஸ்டருக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னும் இதில் தெளிவாக உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் என்னோட ஆல்ரெடி வந்து நான் யூடியூப்ல என்னோட நம்பர் நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா. ஸோ அந்த நம்பர்லேருந்து நான் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன். உங்கள் நம்பர் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இல்லாட்டினா உங்களுக்கு சின்ன ஒரு டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு என்னோட கமெண்ட்ஸில் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த உணவு வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும்.
முட்டை, அதாவது நாட்டுக்கோழி முட்டை ஓகே, நம்ம பிராய்லர் கோழி முட்டை ஓகே, வெள்ளைக்கரு மட்டும் 3 4 முட்டை வெள்ளைக்கரு நீங்கள் எடுத்துக்கலாம். டிவைட் பண்ணி எடுக்கணும், ஒரே டைம் எடுக்க வேணாம். ஒன்று மதியம் ஒன்று, காலை டைம் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 2, ஈவினிங் வந்து பிஃபோர் ஒர்க் அவுட் ஆஃப்டர் work அவுட்டில் ஒன்று வெள்ளைக்கரு போதும், ஓகேவா? பாதாம் பருப்பு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 5 ஊற வச்சது, ஈவினிங் வந்து ஒரு 5, ஓகேங்களா? ஊற வச்சது நீங்கள் ஊற வச்சு தோலை எடுத்துக்கணும், தோலை நீக்கிட்டு நீங்கள் எடுக்கணும், ஓகேங்களா? ஏன்னா தோலோடு சாப்பிட்டா சில விஷயங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் வரும், ஓகேவா? ஸோ அதனால் அது வந்து நீங்கள் தோலோடு எடுக்க வேண்டாம். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் சொன்ன கொள்ளு கஞ்சி எடுத்துங்க, காய்கறிகள் எடுத்துக்கங்க, ஓகேவா? இதை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கங்க, அவ்வளோதான் கான்செப்ட். நீங்கள் மதியத்துக்கு எடுக்கிறத பாருங்க, நீங்கள் ஈவினிங் எடுத்து நைட்டு கொள்ளு கஞ்சி எடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் கொள்ளு கஞ்சி எடுத்துக்கலாம் ஓகே. ஆனால் இப்போ காலைல பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு சொல்லிட்டேன், ஓகேவா? அது சிறுதானிய உணவு சொல்லிட்டேன், மதியத்துக்கு கொள்ளு கஞ்சி சொல்லிட்டேன். நைட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்லி பப்பாளி மட்டும் சாப்பிடணும், ஓகேங்களா? பப்பாளி எடுத்துக்கங்க, கூட வெள்ளரிக்காய் எடுத்துக்கங்க. இதை நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும், ஓகேங்களா? வேறு இல்லைனா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நீங்கள் 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் வந்து நினச்ச மாதிரி கொண்டு வரலாம். இது யாரெல்லாம் மேக்ஸிமம் ட்ரை பண்ணுங்க, ஓகேவா? நான் சொல்கிறது இந்த ஒபேசிட்டி போகாமல் ஓவர் வெயிட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, மீடியமாக வெயிட்லேருந்து குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஃபைனலாக பாருங்கள், உங்கள் ஹைட் அண்ட் வெயிட். இப்போ வந்து ஒரு தடவை இப்போ நீங்கள் வந்து ஹைட் வந்து ஒரு 165 இருக்கீங்க, லேடியாக இருங்க, ஓகே, 165 இருக்கீங்க, வெயிட்டும் நீங்கள் 65 இருக்கீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் வெயிட்டில் இருக்கீங்க அர்த்தம், ஓகேவா? ஓகே, அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் ஒரு 5 கிலோ குறைச்சா இன்னும் நீங்கள் வந்து ஸ்மார்ட்டாக இன்னும் ஒல்லியாக வந்து நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்க, ஓகேவா? இதில் நீங்கள் வெயிட்டு கூட போகும்போது பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிட்டில் வரும், ஓகேவா? இப்போ இந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் டார்கெட் பண்ணலாம். நீங்கள் இருக்கிறது 165 ஹைட்டு, வெயிட் 80 கிலோ இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு டயட் இன்னும் வேறு மாதிரி மாறும், ஓகேங்களா? இந்த வெள்ளை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணணும், ப்ரோட்டீன் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்ச நாளைக்கு தான், லைஃப் டைம் கிடையாது, கொஞ்ச நாளைக்கு ப்ரோட்டீன் லிமிட்டடாக நம்ம எடுத்துக்கணும். நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு போது நம்ம மசில் லாஸ் ஆகும், மசில் லாஸ் பண்ணணும், அப்புறம் வெயிட் லாஸ் ஆகும். மசில் லாஸ் பண்ணாமல் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னா தான் நம்ம ப்ரோட்டீன் நம்ம அதிகம் ஃபோக்கஸ் பண்ணணும். அது வந்து பாடி பில்டர் மாதிரியோ இல்லை நார்மலாக ஹெல்த்தியாக இருக்குங்க. எனக்கு மசில் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, எனக்கு வந்து மசில் வந்து எனக்கு குறையக்கூடாது, ஆனால் வெயிட் குறைய நினைப்பாங்க. அதுதான் இருக்கிற முக்கியமான ஒரு டாபிக். அதை நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணணும். அதுக்கு நம்ம ப்ரோட்டீன் ரொம்ப முக்கியம், ஓகேவா? ஆனால் ஓவரால் வெயிட் குறைக்க நினைக்கிறோம், கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபேட் எல்லாத்தையுமே நம்ம அடிச்சு நொறுக்கி அமுக்கி அதை கண்ட்ரோலாக டயட்டில் கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு அதிகபட்சம் நீங்கள் வந்து ஃபைபர் அதிகம் எடுத்துக்கணும். பசி எடுக்கணும்னா ஃபைபர் ஃபுட் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் நெட்டில் தட்டிங்கன்னா ஃபைபர் ஃபுட் என்னென்னா உங்களுக்கு அதிகமாக வரும், ஓகேங்களா? அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்க. நான் சொல்கிறது ஒரு வீடியோ விஷயம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இது மாதிரி ஒரு சின்ன ஒரு, அதாவது நான் வந்து ராடு எடுத்திருக்கேன், ஓகேவா? உங்களால் ராடு இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு குச்சி எடுத்துக்கலாம், ஓகேவா? குச்சி வந்து இந்த ஹைட்டில் ஒரு குச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உட்காந்திங்க. நீங்கள் ஜென்ஸாக இருங்க, லேடிஸாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால் வந்து நின்றுக்கிட்டு பண்ண முடியலன்னா இந்த மாதிரி உட்காந்திங்க. பெஞ்சில் உட்காந்துட்டு இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறீங்க, நல்லா மூச்சு இழுத்து நல்லா செஸ்ட்டப் பண்ணிவிட்டு லோடு வந்து அடிவயிறுலையும் சைட்லேயும் போகிற மாதிரி நல்லா மூச்சு இழுத்து நல்லா ரொட்டேட் பண்ணுங்கள். First exercise. Second exercise பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லாக நல்லா வந்து டவுன் ஆகணும், ரைட் சைடு ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரெச் ஆகணும், ஓகேங்களா? இது ரெண்டு சைடுமே எக்ஸசைஸ் போகும். இது மாதிரி வந்து என்ன பண்ணுறீங்க, எல்லா எக்ஸசைஸுமே வந்து 20 20 கவுண்ட், 20 20 கவுண்ட் பண்ணுறீங்க, ஓகேவா? ஒரு ஒரு செட்டு போதும், எல்லா எக்ஸசைஸும் பண்ணுறது ஒரு செட்டு போதும். 20 20 20 20 கவுண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
ஓகே, இப்போ இந்த பாருங்கள், ஃபஸ்ட் நம்ம பண்ணாங்களா, இப்போ ரெண்டு சைடும் பண்ணுறோம். லெஃப்ட் சைடு பண்ணோம் ஒரு 20 கவுண்ட்டு, ரைட் சைடு பண்ணோம் ஒரு 20 கவுண்ட்டு. இப்போ ரெண்டு சேர்ந்து வந்து என்ன பண்ணுறோம், ஒரு 20 கவுண்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது போல் வந்து என்ன பண்ணுறீங்க, இந்த எக்ஸசைஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்க. கரெக்டாக நல்லா breathe out, long breathe out பண்ணிங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணணும். இது வந்து ராடு, இது வந்து ஸ்டெடியாக பண்ணணும். நீங்கள் அவ்வளோ வெயிட் வேண்டியதில்லை. ஓகேங்களா? இது 5 to 6 kg வரும், கூடயே தான் வருது. நீங்கள் ஒரு கம்பு எடுத்துங்க. ஓகேங்களா? இது மாதிரி பண்ணுங்கள். நான் வந்து கம்மியாக கவுண்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், அதனால் கம்மியாக கவுண்ட் பண்ணுறேன். எக்ஸசைஸ் நல்லா ஃபோக்கஸ் பண்ணிங்க, வீடியோ நீங்கள் பார்த்து பார்த்தே பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து நல்லா காலை அகலமாக விரிச்சு நல்லா உட்காந்துக்கிட்டு விரித்து உட்காந்துட்டு இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்க, நல்லா உள் கீழே நல்லா குனிஞ்சு ஸ்லோவாக ப்ரீத்திங் ப்ரீத் அவுட் பண்ணி பண்ணுறீங்க. ஓகேங்களா? நல்லா குனியணும், எவ்வளோ முடியும் நல்லா குனிங்க. இது வந்து லோவர் அப்டமனுக்கும் உங்களுக்கு வந்து இன்னர் தைஸ்லையும் லோடு போகும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பாருங்கள், இதுவும் அதே போல் தான். இது வந்து என்ன பண்ணுறீங்க, நல்லா பாடி வெயிட்டை முன்னாடி கொடுத்துட்டு ரொட்டேட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இது லோவர் பேக்கில் நல்லா லோடு போகும். அவங்க வந்து ஃபுல்லாக நம்ம கோர் மசில் டார்கெட் பண்ணுறோம். ஓகேங்களா? அவங்களுக்கு பெல்லி ஃபேட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து டோட்டலாக ஓவரால் ஆப்ஸுக்கு இந்த பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் பாருங்கள், சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான். ஆனால் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் வந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோடு செம்மையாக போகும். ஓகேங்களா? நான் ஃப்ரண்ட் ஆங்கிலையும் பண்ணியிருப்பேன், சைடு ஆங்கிலையும் பண்ணியிருப்பேன். இந்த எக்ஸசைஸ் பாருங்கள், இந்த பாருங்கள், இது மாதிரி என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் முட்டியை டைட்டாக வச்சுட்டு குனிறீங்க. ஓகேங்களா? இந்த பாருங்கள், இப்போ இந்த சைடு பாருங்கள், இந்த பாருங்கள், கால் ஸ்ட்ரைட்டாக வச்சுங்க, மேக்ஸிமம் ஸ்ட்ரைட்டாக வைங்க, கீழே குனிறீங்க, இது பண்ணுறீங்க. ஓகேங்களா? முட்டியை உரசின மாதிரியே தர வரைக்கும் உங்களுடைய கட்டை வரைக்கும் கொண்டு போங்க. நல்லா ஆர்ச் பண்ணுங்கள், மேலே வாங்க. மேலே வர்றது ரொம்ப முக்கியம். கரெக்டாக பாருங்கள், மேலே நல்லா ஃபுல்லாக வரணும், டவுன் ஆகும். ஓகேங்களா? எல்லாம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான். பண்ணுற ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப நான் உங்களுக்கு வந்து பேசிக்காக கொண்டு போய் கொஞ்சம் நல்லா வந்து இதெல்லாம் ஹார்டான ஒரு எக்ஸசைஸ் தான், பட் உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த பாருங்கள், நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும் எல்போ, உங்கள் எல்போ ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கொஞ்சம் ஆழமாக வச்சுட்டு ப்ரீத் இன் ப்ரீத் அவுட். மூச்சு இழுக்கிறீங்க கீழே, மேலே மூச்சு விட்றீங்க. இது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க. ஓகேங்களா? ப்ரீத் இன் ப்ரீத் அவுட், நல்லா மூச்சு இழுக்கிறீங்க, மூச்சு விட்றீங்க, மூச்சு இழுக்கிறீங்க, மூச்சு விட்றீங்க. இது நம்ம இந்த மாதிரி படுத்துக்கிட்டு பண்ணுற எக்ஸசைஸில் இது பெஸ்ட்டு. பெஞ்சில் படுத்துட்டு பண்ணுறது ஃபஸ்ட் எக்ஸசைஸ், பேசிக்காக லாங் ப்ரீத் அவுட். இப்போ அடுத்து பாருங்கள், மூச்சு இழுத்துக்கிட்டே பேக்கில் போகிறீங்க, மூச்சு விட்டுட்டு மேலே வரீங்க, இது போல். ஓகேங்களா? நீங்கள் கையோட வேகத்தை பயன்படுத்திக்கலாம். இது ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் குச்சியை பிடிச்சி பண்ணும்போது இது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இது போல் பண்ணுறீங்க. ஓகே, எல்லாமே முடிஞ்சளவு வந்து நீங்கள் 20 கவுண்ட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஒரு செட்டு ஒரே ஒரு டைம் 20 கவுண்ட் பண்ணுறீங்க. ஓகேவா? முடியல நீங்கள் வந்து 10. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி என்ன பண்ணோம், ஆஃப் ஆஃப் பண்ணோம். இப்போ ஃபுல்லாக வந்து என்ன பண்ணீங்க, ஃபாஸ்ட்டாக breathe in breathe out, breathe in breathe out ஃபாஸ்ட்டாக பண்ணுறீங்க. ஓகேவா? இது வந்து உங்களுடைய சைடு மசில்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து நல்ல எஃபோர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், அதை விட இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இது மாதிரி வந்து கட்டையில், இது வந்து கட்டை சைடில் ஸ்டெப்ஸ் இருக்குன்னு அவசியம் கிடையாது. ப்ராப்பர் சின்ன ஒரு கட்டை இருந்தால் போதும். இல்லை பெஞ்சில் கூட நீங்கள் கால் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பாருங்கள், இது வந்து நல்லா உங்களுக்கு அடி வேரை வந்து நல்லா வந்து ஸ்ட்ரென்த்தனிங் கொடுக்கும். இது நம்ம வந்து அடி வேரையும் டிஸ்டர்ப் பண்ணுறோம், மேலேருந்து வந்து நம்ம க்ரன்ச்சஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இதை பாருங்கள், கையை நல்லா பின்னாடி கொண்டு போகணும். ஃபஸ்ட் எக்ஸசைஸ். இப்போ செகண்ட் எக்ஸசைஸ் பாருங்கள். ஃபஸ்ட் எக்ஸசைஸ் கையை கொண்டு வந்து முட்டி வரைக்கும் தான் கொண்டு வந்தோம் அந்த ராடை. இப்போ கையை கொண்டு போயிட்டு முன்னாடி பாருங்கள், கால் பாதம் வரைக்கும் கொண்டு போகிறோம். சப்போர்ட் வந்து நீங்கள் வச்சுங்க. இல்லையா அந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறீங்க, யாரோ பிடிச்சிக்க சொல்லுங்கள். ஒரு இடத்துல கட்டையில் கால் வைக்க சொல்லி நல்லா கால் ரெண்டு காலையும் கட்டி இறுக்கி ஸ்ட்ராங்காக பிடிச்சி சொல்லுங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே, முயற்சி பண்ணுங்கள். அதாவது உங்களால் எவ்வளோ முடியுதோ பண்ணுங்கள். ஒவ்வொரு செட்டுக்கும் நீங்கள் ஒரு கிளாஸ் பண்ணுறீங்க, ஒரு செட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10லேருந்து 20 செகண்ட் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தண்ணி குடிச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது பாருங்கள், இது செம்மையாக இருக்கும். காலை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு கிரன்ச்சஸ் மட்டும் பண்ணுறீங்க. பாருங்கள், ஃபுல்லும் நான் கீழே வரல, ஃபுல்லும் மேலே போகல. ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4 இன்ச்சு மூமெண்ட்டு தான் வேறு லெவலில் இருக்கும். லோவர் அப்டமன் உங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸி தான். உங்களால் எவ்வளோ பண்ணுறன்ற மேட்ரு, மற்றபடி எல்லாமே ஈஸி தான். நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணி கண்டினியூவாக பண்ணுங்கள். ஓகேங்களா? ரொம்ப டைம் ரெஸ்ட் எடுக்காதீங்க கேப்பில். இப்போ அடுத்து பாருங்கள், இது ஃபுல்லாக போகிறோம். ஓகேங்களா? இது ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாக போகிறோம், ஃபுல்லாக முன்னாடி வரைக்கும் வரோம். ஓகே, இது ஹார்டாக இருக்கும். ஆனால் இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணிட்டு நீங்கள் இது பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும், பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ இதுதான் வந்து பாருங்கள், இதுதான் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த கிளாஸ் அஞ்சாவது கிளாஸ் பாருங்கள். இது மாதிரி சைட் டு சைட். ஓகேங்களா? ரஷ்யன் ட்விஸ்ட்னு சொல்லக்கூடிய எக்ஸசைஸ் இது. இது சைட் சைடு ராடை வச்சு மூவ்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே தீயாக இருக்கும். அப்டமெல்லாம் வந்து வேறு லெவலில் லோடு போகும். ஓகேங்களா? இப்போ இவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இதை நின்றுக்கிட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? நின்றுக்கிட்டு உங்களால் முட்டியில் பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் பண்ண வேணாம், இல்லைன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகே, நான் தான் வந்து நான் தேர்டில் கொடுத்துருக்கேன், தேர்ட் அதாவது ஃபோர்த்து ஆப்ஷனாக கொடுத்துருக்கேன். இதை இந்த மாதிரி நீ ரைஸ் பண்ணுறேங்க. மேக்ஸிமம் ஹைட் நீ ரைஸ் பண்ணுங்கள், எவ்வளோ முடியுதோ நீ ரைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கையை மேலே தூக்கிட்டு பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அப்டமன் ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக டிஸ்டர்ப் இல்லாமல் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி ரெஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் சிங்கிளாக பண்ணீங்க, அப்புறம் டபுள் ஆல்டர்னேட்டிவ் பண்ணீங்க. இந்த பாருங்கள், ஓகே, நான் 2-3 சைடுமே அதை காட்டினேன். இப்போ பாருங்கள், டபுள் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு லெஃப்டில் ஒரு 10 கவுண்ட் பண்ணுறீங்க, 20 கவுண்ட் பண்ணுறீங்க, ரைட்டில் ஒரு 20 கவுண்ட் பண்ணுறீங்க, அப்புறம் ரெண்டு சேர்ந்த மாதிரி 20 கவுண்ட் பண்ணுறீங்க. இப்போ சைடு நீ ரைஸ் என்ன பண்ணுறோம், சைடு நீ ரைஸ் பண்ணுறோம். இது நமக்கு வந்து சைடில் நல்ல லோடு போகும். ஓகேங்களா? இப்போ நம்ம மாதிரி ஆங்கிள் மாதிரி பண்ணுறோம். எவ்வளோ முடியுதோ பண்ணுங்கள். ஓகே, நல்லா பிரீத் இன் பிரீத் அவுட் முக்கியம். அப்போ தான் உங்களால் வந்து அதிகபட்சமாக உங்களால் கவுண்ட்ஸ் பண்ண முடியும். ஓகே, நல்லா மூச்சு இழுத்து விட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, மார்னிங் டைமாக இருந்தால் பெட்டர். ஓகே, இப்போ பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இனிமேல் கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கவனிங்க நல்லா. ஓகேங்களா? அது மாதிரி குனிறோம், மேலே நிமிரும் போது பார்த்தீங்கன்னா லோவர் பேக்கில் வந்து லோடு போகணும். கீழே குனிஞ்சிட்டு ஹாம்ஸ்ட்ரிங், அதாவது நம்ம தொடை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, பின் தொடை வந்து நம்ம டைட்டாக வச்சுக்கணும். ஓகே, இந்த பாருங்கள், ஏன்னா நம்ம தொடையும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நீங்கள் நீ ரைஸ் பண்ணும்போது தொடையிலையும் உங்களுக்கு எக்ஸசைஸ் போகும். ஏன்னா வந்து தொடையிலையும் ஃபேட் இருக்கும் பொதுவாக. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு காலையும் ஒட்டி வச்சுட்டு மேக்ஸிமம் குனிங்க. மேலே நிமிரும் போது பார்த்தீங்கன்னா இடுப்பை நீங்கள் ஒரே இடத்துல வச்சுக்கிட்டு இடுப்புக்கும் மேல் பகுதியை மட்டும், அந்த பாருங்கள், இங்கே இடுப்பு பாருங்கள், மேல் பகுதியை மட்டும் ஆர்ச் பண்ணுறீங்க. ஓகேங்களா? அப்படி பண்ணும்போது உங்களுக்கு தொப்புள் பகுதி வந்து நல்லா இழுக்கிறது தெரியும். லோடு வந்து உங்கள் தொப்புளுக்கும் கீழே வரைக்கும் போகணும். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள், கீழே போங்க, மேலே வரும் பாருங்கள், இடுப்பு பொசிஷன் பாருங்கள்.
கீழே குனிறீங்க. அப்புறம் இடுப்புக்கும் மேல் பகுதியை பேக்கில் சாய்க்கிறோம். சாய்ச்சி ரிப்ஸை ஓப்பன் பண்ணுறோம். ஸ்ட்ரெச் எங்கே பண்ணுறோன்னா தொப்புள் பகுதி ஸ்ட்ரெச் பண்ணுறோம். அப்புறம் இந்த மாதிரி இப்போ இதுவும் ஒரு எக்ஸசைஸ் தான். இது ஒரு ஸ்டாண்டிங்கில் நம்ம க்ரன்ச்சஸ் பண்ணுற மாதிரி தான். இது லோவர் பேக்குக்கு செம்ம ஸ்ட்ரென்த்னிங் ஆகும். லோவர் அப்டமலுக்கு ரெண்டுக்குமே லோடு போகும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா ஸ்ட்ரைட்டாக கை வச்சுட்டு செஸ்ட் அப் பண்ணிவிட்டு அப்பர் அந்த ரிப்ஸு மார்பு கூட மட்டும் நம்ம வந்து அப் பண்ணுறோம், டவுன் பண்ணுறோம், அப் பண்ணுறோம், டவுன் பண்ணுறோம். நல்லா breathe in breathe out, breathe in breathe out. ஓகேங்களா? இந்த இப்போ ஓவரால் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 டேஸ் ஒன் பண்ணுங்கள். அதாவது வந்து 2 டேஸ் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க, ஒரு நாள் வந்து ரெஸ்ட் விட்றீங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு 3 நாள்னா 2 நாள் கண்டினியூவாக பண்ணுறீங்க, ஒரு நாள் ரெஸ்ட் விட்றீங்க. ரெஸ்ட்டுனா நீங்கள் வேறு எக்ஸசைஸ் ஏதாவது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் நம்ம படுத்துக்கிட்டு பண்ணுற எக்ஸசைஸு. ஓகேங்களா? செம்மையாக இருக்கும். நீங்கள் கால் மேலே கால் போட்டுக்கிறீங்க, போட்டுட்டு ஆல்டர்னேட்டிவ் பாருங்கள், எந்த சைடு நீங்கள் அந்த சைடு டவுன் ஆகுறீங்க. இப்போ வந்து என்னுடைய லெஃப்ட் லெக் வந்து ரைட் லெக் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இடது காலில் வலது காலில் போட்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து லெஃப்ட் சைடு தான் நம்ம டவுன் ஆகிறோம். ஓகே, அப்போ ரைட் சைடு ஃபுல்லாக வந்து இழுக்கும் நல்லா. இப்போ அடுத்த பாருங்கள், இந்த சைடு போகும்போது அந்த சைடு நான் திரும்பணும். பாருங்கள், இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், லெஃப்ட் லெக் தூக்கி ரைட் லெக் காலில் போட்டேன். இப்போ இந்த சைடு ஃபுல்லாக ரைட் சைடு டவுன் ஆகிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி வந்து மேல் கால் முட்டி வந்து தரையை நோக்கி வரணும். வரும்போது நல்லா இடுப்பு சதை வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். நீங்கள் இது கண்டினியூ பண்ணும்போது வேறு லெவலில் லோவர் அப்டமல் ப்ளஸ்ஸு சைடில் வந்து வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நல்லா க்ரன்ச்சஸ் ஆகும், கண்டிப்பாக நல்லா ரிசல்ட் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, காலை வந்து இது மாதிரி லைட்டாக பெண்டிலே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது மாதிரி பெண்டில் வச்சு மேலே டவுன் ஆல்டர்னேட்டிவில் ரைட் லெக் தூக்கிட்டீங்க, லெஃப்ட் சைடு மேக்ஸிமம் டவுன் பண்ணுறீங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் வந்து வேணாம். ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாகவும் பண்ணலாம், பட் கொஞ்சம் பெண்டாக வச்சும் பண்ணுங்கள், ஒன்றும் தவறு இல்லை. ஏன்னா வந்து நம்ம முட்டி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது பெட்டராக இருக்கும். லைட்டாக கால் பெண்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக வைக்கணும் அவசியம் கிடையாது. பெண்ட் பண்ணிங்க, பெண்ட் பண்ணிவிட்டு டவுன் பண்ணுங்கள், அப் பண்ணுங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து சைடுக்கு தான். ஓகேங்களா? சைடில் வேறு லெவலில் உங்களுக்கு லோடு போகும். ஓகேங்களா? இப்போ அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள். இந்த பாருங்கள், நீ வந்து எந்த அளவுக்கு பெண்ட் வச்சுருக்கீங்க பாருங்கள். இதில் வந்து என்ன பண்ணுறீங்க, நீ வந்து இவ்வளோ தான் கிட்டத்தட்ட வந்து முட்டிக்கும் முட்டி மேல் நோக்கி வரணும். பாருங்கள், காலை பாருங்கள், முட்டியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் ஒரு 8 இன்ச்சு தான் போகுது கீழே. டவுன் ஆகுது, அப் ஆகுது, ரொம்பவும் கிடையாது. வேறு லெவலில் உங்களுக்கு லோடு அப் லோவர் அப்டமில் போகும். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம லோவர் அப்டமில் டார்கெட் பண்ணுறோம். சைடு பண்ணோம், இப்போ லோவர் அப்டமில் டார்கெட் பண்ணுறோம். இது பாருங்கள் ஃபுல்லாக. இது முன்னாடி பண்ணும்போது நம்ம ஹிப்பை தூக்கல, இப்போ வந்து என்ன பண்ணுறோம், ஹிப்பையும் சேர்த்து, அதாவது பட்டு மசில்ஸ் சேர்த்து நம்ம வந்து தூக்குறோம் மேலே ஃபுல்லாக. முட்டி வந்து செஸ்ட் வரைக்கும் வருது. நம்ம ஃபஸ்ட்டு பண்ணது பேசிக்காக பண்ணோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். பின்னாடி இது மாதிரி சப்போர்ட் நீங்கள் பிடிச்சிங்க. ஓகேங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்க வேணா பிடிச்சிங்க. இப்போ பாருங்கள், கால் மேலே கால் போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு சைட்டில் பண்ணுங்களா. இப்போ என்ன பண்ணுறோம், மேலே மட்டும் பண்ணுறோம். அந்த முட்டி வந்து மேலே கால் மேலே கால் போட்டுருவோம் பார்த்தீங்களா, அந்த கால் எந்த கால் மேலே இருக்கும் அந்த முட்டி வந்து செஸ்ட்டை டச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இது போல் நான் வந்து வீடியோ லென்த்தாக போகணும்னு சொல்லிட்டு நான் கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, பண்ணுங்கள். பாருங்கள், அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள்.
இந்த பாருங்கள், இது என்ன பண்ணுறீங்க, அப்பர் பாடி லைட்டாக அப் பண்ணிக்கிங்க. ஓகே, அப்பர் பாடி அப் பண்ணிவிட்டு நீ ரைஸ் பண்ணுறீங்க. Single knee raise, right knee raise பண்ணுறீங்க, அடுத்து லெஃப்ட்டில் பண்ணுறீங்க. எல்லாமே 20 20 கவுண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுதோ பண்ணுங்கள். ஓகேங்களா? 10 தான் முடியும்னா பண்ணுங்கள். இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவ் சைக்கிள் பண்ணுறீங்க. ஆனால் அப்பர் பாடி பாருங்கள், அது அப்பர் பாடி நான் சொல்கிறது வந்து கழுத்துக்கு கீழே உள்ள பகுதியிலேருந்து கழுத்தில் மேலே நோக்கி இருக்கணும். அப்டமன் லோடு ஃபுல்லாக லோடில் இருக்கணும். அதில் வந்து நீங்கள் சைக்கிள் பண்ணுறீங்க. இது பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன ஒரு மூமெண்ட்ஸ் தான், பட் வேறு லெவலில் இருக்கும். க்ரன்ச்சஸ் தான் இது. இந்த பாருங்கள், அப்டமன் கை வச்சுக்கோங்க. கை வந்து தூக்கக்கூடாது, முட்டி உரசுன மாதிரி இருக்கணும். ஒரு 3 to 4 inch movement தான் நம்ம பண்ணுறோம். ஆனால் பயங்கரமாக இருக்கும், தீயை எரியும், அப்டமன் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோடு உங்களுக்கு நல்லா அப்டமனில் போகும். இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னு நல்லா கவனிங்க. இது வந்து நல்லா தொப்புளை ஃப்ரீயாக வச்சுருக்கீங்க. இப்போ இந்த அந்த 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 தொப்புளோட அப்பர் செஸ்ட்டுக்கு பார்த்தீங்களா, அதாவது சாரி நம்மளுடைய அந்த மார்பு கூட்டை மேலே இழுக்கிறீங்க, ப்ரீத்தின் விட்றீங்க. பாருங்க, இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. கை ரெண்டையும் கீழே வச்சுக்கோங்க. அப்புறம் இது போல் நல்லா கீழே நான் மூச்சு இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த மூமெண்ட் உங்களுக்கு குளூட்டஸ் மசிலையும், அதாவது உங்களுடைய பட்டாக்ஸ்லேயும் இன்னர் தைஸ்லேயும் லோவர் அப்டமன்லையும் லோடு போகும். நல்லா வந்து அந்த சைடு, ஏன்னா அந்த சைடு நம்ம வந்து ஆக்சுவலி ஒர்க்கே கொடுக்க மாட்டோம். ஓகேங்களா, பொதுவாக. அதனால் அந்த இடத்துல நம்ம டார்கெட் பண்ணி பண்ணுறோம். இதை இந்த மாதிரி நீங்கள் வந்து 20 கவுண்ட் பண்ணீங்க. ஓகேங்களா, அந்த எக்ஸசைஸ் கூட இது சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த எக்ஸசைஸ் பாருங்கள், இது போல் மேலே வரணும். பட் வந்து உங்களால் கண்டிப்பாக வர முடியாது, கஷ்டமாக இருக்கும் இது மாதிரி வரத்துக்கு. அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, காலை வந்து யாராவது மிதிச்சிக்க சொல்லுங்கள். ஓகேங்களா, இல்லை காலை எங்கேயும் லாக் பண்ணிக்கிங்க. இல்லைனா இது மாதிரி டவல் ஏதாவது பிடிச்சிக்கங்க. காலை மிதிச்சுக்கிட்டு உங்கள் அங்கே கூட யாராவது நிற்கிறாங்களோ அவங்க கையில் டவலை கொடுத்துட்டு துண்டை வந்து நீங்கள் இறங்கி ஸ்ட்ராங்காக பிடிச்சிங்க. பிடிச்சிக்கிட்டு பண்ணும்போது உங்களுக்கு உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். இப்போ ஃபைனலாக பாருங்கள், இந்த பாருங்கள், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பிளாங்க் பண்ணோம் பார்த்தீங்களா, இது மாதிரி பிளாங்க்கில் இப்போ சைட் டு சைட் ரொட்டேட் பண்ணுறோம். இது வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி 1 2 3 இந்த மாதிரி சைட் டு சைட் பண்ணுறோம். இது மேக்ஸிமம் வந்து 20 கவுண்ட் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து ஃபைனலாக பிளாங்க்கில் அப்படி நின்றுக்கிறீங்க. ஓகேங்களா, இல்லை ஒரு ஒரு செட்டு போதும் மேக்ஸிமம். பிளாங்க், இந்த பிளாங்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹிப்பு லைட்டாக நான் வச்சிருக்கேன் பாருங்க, மேலே தூக்குன மாதிரி தான் இருக்கணும், கீழே இறக்குன மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே, நீங்கள் எவ்வளோ டைம் இருக்கும்போது இருங்க. வீடியோ வந்து லென்த்தாக போகக்கூடாதுன்னு நான் வந்து என்ன பண்ணிட்டேன், ஷார்ட்டாக உங்களுக்கு இது பண்ணிட்டேன். முடிஞ்சளவு உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா, இதுக்கு கீழே வீடியோ ஷார்ட் பண்ண முடியாது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த கேட் கேமல் பொசிஷன், அதாவது பூனை மற்றும் அந்த ஒட்டக பொசிஷன் மாதிரி பண்ணுறது. இப்போ வந்து நல்லா இந்த பாருங்க, இந்த ஒட்டகம் மாதிரி மேலே ஃபுல்லாக இடுப்பு தூக்குறோம். இது இந்த லோவர் பேக்கு லோவர் அப்டமனுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்னிங் ஆகும். ஓகேங்களா, இடுப்பு வலி உள்ளவங்களாம் இந்த கண்டிப்பாக அந்த மாதிரி எக்ஸசைஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது மாதிரி மூச்சு இழுக்கிறீங்க, மூச்சு விடுறீங்க, லோவர் பேக்கை ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த்னிங் கொடுக்குறீங்க. ஓகேங்களா, முடிச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி நீங்கள் உட்காரலாம். பட் இது போய் வேண்டாம், படுத்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓகேங்களா, ரிலாக்ஸ்டாக படுத்துட்டு சவாசனம்னு சொல்லுவாங்க, ரெஸ்ட் எடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதாவது இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you, Jai Hind.